அதுக்கு ஏன்னா நிறைய பேர் எனக்கு ட்ரெய்லர் லான்ச்சில் வர முடியல, ஷூட்டிங் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறையா பேர் நாங்கள் மிஸ் பண்ண ஒருத்தர் ட்ரெய்லர் லான்ச்சில் எங்களால் அவரோட பேரை சொல்ல முடியல. ஸோ இந்த படம் வந்து நிறைய பேருக்கு ரெண்டாவது பாதியில் பார்க்கும்போது இன்ஸ்பைரிங்காக இருக்குது, அவங்களோட கனெக்ட் பண்ணுது. எங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒருத்தர் வரமாட்டாரா அப்படின்னு எங்கே வச்சதுன்னா அது காரணம் Aravind Swamy sir. Aravind Swamy sir, thank you so much எங்களுக்காக இந்த ரோல் நீங்கள் பண்ணதுக்கு. ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி கடவுள் மாதிரி ஒருத்தர் வரணும் அப்படின்னு வந்து டைரக்டர் சொல்லும்போது அரவிந்த் சாமி சார் எப்படி இருக்கும் அப்படின் போது அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ நான் ஐசரி கணேஷ் அங்கிள் அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து இமீடியட்டாக எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நீங்கள் பேசுங்க அப்படின்னாரு. நான் மெசேஜ் அனுப்பிச்சேன். மெசேஜ் அனுப்பிச்சிட்டு நான் ஃபோனு கையிலேருந்து கீழே வைக்கிறதுக்குள்ளே எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு இமீடியட்லி சைடு ஓகே அதை பண்ணுறதுக்கு. அண்ட் அவர் அந்த இடத்துல வந்தது ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இந்த படத்துக்கு. So thank you Aravind Swamy sir. இப்போ தான் முதல் வாட்டி உங்கள் பேரை சொல்லியே, ஏன்னா வெளியில் எங்கேயுமே நான் நடிச்சது சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கு எங்களோட நன்றி. அண்ட் நார்மலாக வந்து இந்த சக்ஸஸ் மீட் இப்போ நான் வந்து ஒவ்வொருத்தராக வந்து ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு thank தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணிட்டோம். அதே விஷயத்தை இங்கே பண்ணும்போது பொறுமை இழந்துருவாங்க பார்க்குறவங்களும். சக்ஸஸ் மீட்டுன்றது வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் முதல் வாரத்தில் நல்லா போச்சு, ஆடியன்ஸ்க்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா ரெண்டாவது வாரத்துக்கான இன்னும் கொஞ்சம் ஒரு புஷ், ஒரு ஹோப் கொடுக்கறதுக்காக நடத்தப்படுற ஒரு விழா தான் அதுதான் ஹானஸ்டா. ஸோ எங்களுக்கு அந்த சக்ஸஸ் அப்படின்றது இந்த முதல் வாரத்தில் அப்படிதான் கிடைச்சிருக்கு. மக்களுக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய ஊர்ல அவர் சொன்ன மாதிரி கள்ளக்குறிச்சி ஆகட்டும், விழுப்புரம் ஆகட்டும், தமிழ்நாட்டில் பல ஊர்களில் இன்ஃபேக்ட் இந்த படம் வந்து போன வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்ல அதிக கலெக்ஷன் பண்ணி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு வர வீக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஹோப்பை கொடுத்ததுனால தான் இந்த சக்ஸஸ் மீட். ஹானஸ்டாக சொல்லணும்னா இந்த படத்தோட எடிட்டர் செல்வா தான் வந்து அவர் டெய்லி ஒரு சக்ஸஸ் மீட் கொண்டாடுற எடிட்டர். நேற்றுக்கு தான் ப்ளூ ஸ்டார் படத்தோட சக்ஸஸ் மீட்ல உட்காந்து இருப்பார். ரெண்டு படத்துக்கும் அவர் தான் editor. So congratulations on Blue Star also. So அந்த படமும் நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ ரெண்டாவது வாரம் ரெண்டு படத்துக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்கள். இப்போ இந்த ஸ்டேஜே வந்து நார்மலாக வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச்சோ ஏதோ ஒரு சக்ஸஸ் மீட்டோனா யூடியூப்ல கமெண்ட்ல வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, இல்லை யாராவது சேனல்ல ட்ரோல் பண்ணுவாங்க. என்ன வண்டி இந்த ஸ்டேஜில் இருக்கிற எங்களோட கெஸ்டே ட்ரோல் பண்றாங்க. முதல்ல வந்து Chinni Jayan sir, South Indian Aamir Khan தான். எனக்கே சிரிப்பு வருது சார். ஒரு லெஜெண்ட் அவரு, ஒரு நாற்பது வருஷமா சினிமாவில் அவ்வளோ சாதனைகள் பண்ணவர். நான் இப்போதான் பேபி ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இது மாதிரிலாம் எதுவும் சொல்லாதீங்க சார், எனக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அடுத்ததா இமான் அண்ணாச்சி சார், அவர் இப்போ இங்கே இல்லை, டக்குன்னு எங்கே போயிடுறாங்கன்னு தெரியல. பட் அவர் சொன்ன ஒரு விஷயத்துல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா நல்ல விமர்சனம் மட்டும் வந்து எடுத்துப்போம், நாங்கள் நாங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் எழுதினா மட்டும்தான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றது வந்து கரெக்டான ஒரு விஷயம் கிடையாது. அது டெமோக்ராட்டிக் கிடையாது. ஸோ பத்திரிகையில் என்ன சொல்றாங்க, யூடியூப்ல என்ன சொல்றாங்க, ஒரு ரிவ்யூவர் என்ன சொல்றாரு, எல்லாமே அவங்களுக்கான சுதந்திரம். அவங்க எப்படி வேணாலும் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட விதத்துல தான் எழுத போறாங்க. இதை கொஞ்சம் மாத்தி எழுதுங்க, லாஸ்ட் பேராகிராஃப் நல்லா போடுங்க, ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல கரெக்ஷன் சொல்லுங்கன்னு சொல்றதுல உடன்பாடு கிடையாது. எனக்கு ஒரு படம் வெளில போயிடுச்சுன்னா எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா நடந்த விஷயம் என்னன்னா, பொதுமக்களுக்கு யாருக்கு நாங்க படம் எடுத்தோமோ அவங்களுக்கு இந்த ரெண்டாவது பாதி பயங்கர இன்ஸ்பைரிங்கா கனெக்ட் ஆயிருக்கு. எஸ், இன்டர்நெட்ல இருக்கிற ரிவ்யூஸ்லாம் சிலதெல்லாம் எனக்கும் பா- நான் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் எவ்வளோ பேர்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்க முடியுமோ அதுக்கு எல்லா ப்ரொமோஷனும் பண்ணோம். ஆஹ் ஒரு பத்து நாளைக்கு வந்து, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷூட்டிங்ல எல்லா ஆக்டர்ஸ் இருந்ததுனால நான் மட்டும் தான் இருந்தேன். ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்க உங்க ஃபோன் ஆஃப் பண்ணாலும் என் மூஞ்சி வர மாதிரி எல்லா யூடியூப் சேனல்ஸ்லயும் இருந்தேன். ஸோ அதுக்கு காரணம் வந்து படத்தை எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னு. ஒன்ஸ் ரிலீஸ் ஆன அன்னிலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து அந்த படத்தை பத்தி எதுவும் பேசல. ஏன்னா கண்டென்ட் தான் பேசணும் அப்படின்னு நினைப்பேன் நான். ஸோ இந்த படம் நிறைய மக்களோட கனெக்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் வீக் எங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒவ்வொரு நாளும் கலெக்ஷன் வந்து சொல்லும் போதும் ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு. ஆ நல்லா பரவாயில்லையே, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த ரெண்டாவது வாரம் முதல் வாரத்துக்கு ஈக்குவலா அதோட பெட்டரா இருக்கணும் அப்படின்றதுக்கு உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. வந்த எல்லாருக்கும் நன்றி. அண்ட் கோகுல் சார், ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸ் உங்களுக்கும் எனக்கும் நம்ம ஆரம்பிச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து I'm very happy. As an actor எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிருக்கு. ஆஹ் இந்த படத்துல நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்ன உங்க கண்ணு செவந்தே இருக்கு படம் ஃபுல்லா, என்ன நீங்க ஒரு காமெடி சீன்ல கூட இல்லவே இல்லை, நீங்க என்ன காமெடியே பண்ணல இப்படிலாம் கேட்டாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இந்த படத்துல என்ன இவர் வேற மாதிரி காட்டுவார் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு இருந்தது. அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து இப்போ பார்க்கும்போதும் ஓகே பரவாயில்ல, நம்மளால இந்த சீனை ஹோல்ட் பண்ண முடியுதுன்றது எனக்கு அடுத்த படத்துக்கு எடுத்துட்டு போறது உங்ககிட்ட தான் கிடைச்சது. நன்றி அதுக்கு Gokul sir. And all the best. Vels கூட அடுத்த படம் ஆஹ் வாழ்த்துக்கள். இதோட பெரிய வெற்றி படமா இன்னும் நிறைய அதிசயங்கள் நடக்கிற படமா இருக்கட்டும். அண்ட் ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ் அவர்கள் ஆஹ் இன்னைக்கு எனக்கு செயின் போடல, ஆஹ் அது என்னன்னு தெரியல. அது அது வந்து சரி ஓகே, அதை பத்தி என் மனசுல வருத்தம் இருந்தாலும் பட் ஆனா அவரு இங்க வந்து இமான் அண்ணாச்சி எங்க சைட்லன்னு சொன்னாரு, செயின் ஆஃப் பிலிம்ஸ் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சினி ஜெயின் சார் நீங்க சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆமா, மூணு படம் பண்ணிட்டேன். இந்த மூணு படம் எல்கேஜி, மூக்குத்தி அம்மன், சிங்கப்பூர் சலூன். இந்த ப்ராசஸ்ல என்ன ஆச்சு அப்படின்னா வந்து எனக்கு வந்து இவர் நல்லவர் அப்படின்னு ஒருத்தர் தெரியும். அவர் என்கிட்ட ஒரு வாய்ப்பு எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. எனக்கு அதை செட் ஆகலன்னு டேரக்டா மூஞ்சில சொன்னேன். அந்த நல்லவருக்கும் என்ன பிடிக்க போச்சு. அப்படிதான் எனக்கு முதல்ல அவர் எல்கேஜி போது தெரியும், ஒரு நல்ல ஆளு நம்ம படத்தை ப்ரொடியூஸ் பண்றாருன்னு இருந்தது. மூக்குத்தி அம்மன் போது ஐயோ இவர் நம்மள ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறாரு, பயங்கரமா நம்புறாரு அப்படி இருந்தது. பட் இந்த சிங்கப்பூர் சலூன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து அவர்கிட்ட ரொம்ப ஒரு ஃபாதர்லி பாண்ட் தான் இருக்கு. நான் அவர்கிட்ட பர்சனலா போய் பேசும்போது என்ன சொல்லுவேன்னா, சினிமால நிறைய பேர் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, ஆஹ் பயங்கரமா பழகுவாங்க. எங்கேயோ வந்து இந்த சினிமா, இந்த பணம், இந்த படம் ப்ரொடியூஸ் பண்றது, நடிக்கிறது, இதுல வந்து ஏதாவது சண்டை வந்து பிரிஞ்சிருக்காங்க, இது மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. எனக்கு வந்து அது மாதிரி இருக்க வேணாம், எனக்கு உங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இருக்கணும். அதனால வந்து இந்த வேலைன்றது நமக்குள்ள இருக்க வேணான்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய ஒரு உறவு இருக்கிற, எனக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதர் ஐசரி கணேஷ்.
அந்த மனிதனை நான் சம்பாதிச்சிருக்கேன். ஸோ இதுக்காகவும் வந்து எனக்கு அதை விட்டு கொடுக்க வேணான்றதுனாலேயே நான் அவருக்கு பண்ற படங்களை பார்த்து பார்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு இது கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு தான் நான் வருவேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த உரிமையும் அந்த சுதந்திரமும் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் செயின்ல மூணு தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் என் செயின்ல வந்து நான் எல்கேஜி டூ மூக்குத்தி அம்மன் டூன்ற மாதிரி என் படங்கள்லயே நான் வந்து எழுதி எனக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கு, உங்ககிட்ட தான் நான் பண்ணுவேன் அது. பட் இப்போதைக்கு அந்த செயின் வந்து கோகுல் கழுத்துக்கு போயிருக்கிறதுனால அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். கொஞ்ச நாள் அந்த செயின் இல்லாம நான் தனியா கையில யாராவது காப்பு போடுவாங்களான்னு பார்த்து வெயிட் பண்றேன். ஃபைனலி ஒரே ஒரு விஷயம் தான். இல்ல அதுதான் அந்த செயின் இப்போதைக்கு போட்டீங்க, இப்போ மழுப்பக்கூடாது நீங்க. ஸோ சீக்கிரமே வேற காப்புகள். கலைப்புலி தானு சார் ரொம்ப நாளா கூப்பிட்டு இருந்தீங்க, யா here I come buddy. But இந்த சிங்கப்பூர் சலூன் இரண்டாவது வாரம் முதல் வாரத்தோட எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்றத நாங்களும் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். காரணம் ரொம்ப ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா ரத்தம், கத்தி, அதுக்கப்புறம் வந்து நிறைய அப்யூசிவ் படங்கள்லாம் ஹிந்திலையும் சரி மற்ற மொழிகள்லையும் சரி இங்க வந்து பயங்கரமா ஓடுது. அந்த
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.